ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தோட ரிலீஸ்க்கு பார்த்திங்கன்னா இன்னும் இரண்டே நாட்கள் தாங்க இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து அந்த pre sales book my show, ஓகேங்களா, ஆன்லைன் டிக்கெட் தளம், ஓகேங்களா, முன்பதிவு வந்து அதில் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணலாம், ஓகேங்களா. இப்போ அதையும் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அதுலேயும் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கு. நார்த் அமெரிக்காலையும் சாதனை பண்ணிகிட்ருக்கு கூலி படம், ஓகேங்களா. பிஎம்எஸ் புக் my ஷோவில் வந்து புக்கிங் ஓப்பனிங் ஆன இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டிக்கெட் வந்து விற்றுருக்குங்க. இது வந்து தலைவர் ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் டிக்கெட்டு, ஓகேங்களா, அஞ்சு லட்சம் டிக்கெட்டு விற்றுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அதான் வந்து இப்போ நாலு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து பத்தாயிரம் டிக்கெட் வந்து விற்றுக்கிட்டே இருக்குது புக் my ஷோவில், ஓகேங்களா. புக் my ஷோவில் வந்து ப்ரீ சேல்ஸ், ஓகேங்களா, அட்வான்ஸ்டு ப்ரீ சேல்ஸ் அட்வான்ஸ்டில் இருக்குங்க, ஓகேங்களா. கூலி படத்துக்கு அட்வான்ஸ்டு ப்ரீ சேல்ஸ் போயிட்டுருக்கு, ஓகேங்களா. அஞ்சு லட்சம், அதுக்கப்புறம் ஆறு லட்சம், அப்புறம் ஏழு லட்சம், இப்போ எட்டு லட்சம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் எட்டு லட்சம் டிக்கெட்டு, ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் டிக்கெட் வந்து விற்றுருக்குங்க. இது வந்து இந்திய சினிமாலேயே வந்து கூலி படத்தோட மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் கூலி படம் தான். இந்த மாதிரி வந்து வசூல் பண்ண படம் வந்து புக் my ஷோவில் ப்ரீ சேல்ஸில் வந்து புக்கிங் ஆன படம் வந்து கூலி படம் மட்டும்தான், ஓகேங்களா. பாருங்கள், ஒம்பது லட்சம் டிக்கெட் விற்றுருக்கு, ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாம் தேதி, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், கூலி வந்து ஒன் எம் டிக்கெட்ஸ் வந்து இருக்குது. லியோவும் எம்புரானும் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு கே, எட்டு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூத்தெட்டாயிரம் தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து புஷ்பா டூ அந்த மாதிரி வந்து வரிசையாக ஒவ்வொரு படமும் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், fastest one M plus tickets. One M அப்படின்னா என்ன, ஒரு மில்லியன், பத்து லட்சம் டிக்கெட் வந்து விற்றுருக்குங்க, ஃபாஸ்ட்டாக விற்றுருக்கு. One point zero seven M இது கூலி, லியோ எம்புரான் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு கே, புஷ்பா டூ அறுநூற்றி முப்பத்தி நாலு கே, ஜவான் அறுநூற்றி பதினாறு, ஜெயிலர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு கே. இந்த மாதிரி வந்து ஸோ ஃபாஸ்டஸ்ட்டாக வந்து ஒன் மில்லியன் டிக்கெட்ஸ் வந்து விற்றது வந்து புக் my ஷோவில் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அவங்களே வந்து ஒரு வீடியோவே வெளியிட்டாங்க, இந்த மாதிரி வந்து fastest one M plus tickets வந்து விற்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தர் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஆகஸ்ட் எட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் டிக்கெட்டு, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வந்து மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் டிக்கெட்டு, ஆகஸ்ட் பத்தாம் தேதி வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் டிக்கெட். இந்த மாதிரி வந்து பத்து லட்சம் டிக்கெட் வந்து விற்றுருக்குங்க, ஓகேங்களா. உண்மையிலேயே வந்து இது வந்து தலைவர் ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம். கூலி படம் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருச்சு. இந்த வீடியோ பற்றி கீழே காமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.